Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே அதிக ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டிசிபி மற்றும் எஸ்ஆர்பியோட நோட்டிஃபிகேஷன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமானவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது DCB Notification. அப்படியாப்பட்ட DCB நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கிடையாது, தமிழ்நாட்டோட பக்கத்து ஸ்டேட்டான கர்நாடகா பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா DCB Notification டில் கர்நாடகா வரை வந்துருச்சு அப்படின்றத இங்கே தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, பக்கத்து ஸ்டேட்டில் எப்படி வந்து இந்த டிசிபியோட இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க, அவங்களோட போஸ்டிங் என்ன, அவங்களோட சிலபஸ் என்னன்றதை ரொம்ப ஷார்ட்டான வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த நோட்டிஃபிகேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்கிற மாண்டியா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் தொண்ணூற்றி மூணு வேகன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க, உங்களுக்கு தெரியும். இதில் ஜூனியர் அசிஸ்டண்ட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எழுபது வேகன்சிஸ் இருக்குது. இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரையும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்யூனிட்டி பேசிஸாக வந்து அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிரைவர்ஸ். ஸோ இந்த கேட்டகரியுமே வந்து பார்த்திங்கன்னா டிசிபிக்குள்ளேயே வந்துடுது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தேழாயிரத்தி அறநூற்றம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது வரையும் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் வேகன்சிஸ் வந்து மொத்தம் ரெண்டு தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அட்டண்டர் மொத்த வேகன்சிஸ் டுவெண்ட்டி ஒன்று. இவங்களோட சேலரி இருப்பாங்க இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து நாற்பத்தேழாயிரத்தி அறநூற்றி ஐம்பது வரை இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி கம்யூனிட்டி பேசிஸ் தான் வச்சுருக்காங்க, எஸ்சி எஸ்டின்னு சொல்லிட்டு category one, category two A அப்படின்னு சொல்லிட்டு. இது கர்நாடகா ஸ்டாண்டர்டு. இது வந்து அவங்களுடைய அப்ளிகேஷன் ஃபீ ஆயிரத்தி ஐநூறுலேருந்து எழுநூற்றி ஐம்பது வரை இருக்கும். ஸோ இது வந்து கம்யூனிட்டி பேசிஸாக மாறுது. இது வந்து ஏஜ் லிமிட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்தது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பிகினிங் ஆஃப் the வீடியோவில் பார்த்தோம்ல, பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ என்றைக்கு முடியணும் அப்படின்னா இன்றைக்கி முடிஞ்சிடும் அவங்களுக்கு. ஸோ பதினாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அவங்க எல்லோரும் அப்ளை பண்ணியிருக்கணும் ஆன்லைனில். ஸோ அதோட இதுதான் சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Mandya D C C bank recruitment two thousand twenty four அப்படி சொல்லி போட்டிருக்கிறாங்க. இதை வந்து மாண்டியா டிசிசிபின்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் போய் நம்ம அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். இது அவங்களோட ஃபோட்டோ ஸ்டாண்டர்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதான் சும்மா ஒரு கிளான்ஸ் தான். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னடா ஐம்பது மார்க்கு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா English, general knowledge, cooperative, so Indian constitute, இந்த மாதிரி வந்து இவங்களுக்கும் இந்த மாதிரி சிலபஸ் இருக்குது. இரநூறு மார்க்குக்கு வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கன்னடா மற்றும் ஜென்ரல் நாலேஜ் வச்சுருக்குறாங்க டிரைவர்ஸ்க்கு. அட்டண்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதேமாரி தான். So Kannada and general knowledge வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே நூறு மார்க்குக்கு அவங்களுக்கு வச்சுருக்காங்க.
இதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வேகன்சிஸ் வச்சுருக்கிறாங்க. அதுக்குண்டான ஒரு நோட்டிஃபிகேஷன் பா காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து information technology chief manager grade ஒன்று. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரைட்டு டாப்பில் பாருங்கள், பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து அதே டயத்துக்கு வந்தது தான். இவங்களோட சேலரி பாருங்கள், நாற்பத்தி மூணாயிரத்தி ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி eighty three thousand nine hundred வரை இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேகன்சிஸ் தான். இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா என்ன இருக்கும் அப்படின்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ஃபண்டமெண்டல்ஸ் சொன்னால அது இருக்கும். அதுதான் வந்து இவங்களோட க்ரைட்டீரியா. ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா நம்மளோட பக்கத்து ஸ்டேட்டுக்கு உண்டான கர்நாடகாவுக்கு டிசிசிபியோட நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ அதனால டெஃபினட்டாக நமக்கும் ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். மட்டும் இல்லை, நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு எக்ஸாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதேமாரி லாஸ்ட்டு டைம் வந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி ஒரு டிசிசிபியோட நோட்டிஃபிகேஷன் எப்படி வந்துச்சு, அதோட சேலரி என்ன, அதோட வேகன்சிஸ் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, சிலபஸ் என்னன்றதை எல்லாத்தையும் நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.